வணக்கங்க. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை திரு ஈரோடு கௌரிசங்கர் பாண்டியன் அவர்கள் எழுதிய பிழை அப்படிங்கிற த்ரில்லர் சீரீஸோட முதல் பாகம். கதைக்குள் செல்லலாமா? இதுவரை நான்கு மாடி கட்டிடம், அந்த பிரபல செய்தி நிறுவனம். தன் வேலை முடியும் நேரத்திற்காக காத்திருந்தாள் சரண்யா. கிளம்ப எத்தனித்த போது பின்னால் இருந்து ஒரு குரல். சரண்யா, ஒரு பிரேக்கிங் நியூஸ் மட்டும் போட்டுட்டு கிளம்பிடு, கொஞ்சம் அவசரம், நித்தின் இன்னைக்கு லீவு. சீனியர் சொன்னதால் தட்ட முடியாமல் அவசரத்தில் வேலையை ஆரம்பித்தாள். சரண்யா, கஞ்சா போதையில நாலு பேர் சேர்ந்து ஒருவரை ஓட ஓட வெட்டி கொலைன்னு டைட்டில் போட்டுக்கோ, மீதியை நான் பாத்துக்கிறேன். வேலையை முடித்துவிட்டு சரண்யா கிளம்பினாள். அடுத்த நாள் காலை யதார்த்தமாக சேனலை பார்க்க அதிர்ந்து போனாள். விறுவிறுவென்று அலுவலகம் செல்ல கிளம்பினாள் சரண்யா. வேகமாக ஆபீஸுக்கு விரைந்தவள் வழக்கமாக ஒரு மணி நேரம் செல்ல வேண்டிய நெரிசல் மிகுந்த அந்த சாலையை அரை மணி நேரத்தில் கடந்து ஆபீஸின் உள்ளே நுழைந்தாள் சரண்யா. வழக்கமான பரபரப்புடன் இயங்கிக் கொண்டிருந்தது அந்த அலுவலகம். இவள் தோழி வர்ஷினி பின்னால் இருந்து ப என்று பயமுறுத்தி சிரித்துக்கொண்டே, ஹே என்னடி மார்னிங் வந்திருக்க, என்ன டென்ஷன், ஏன்டி யாருமே போன் எடுக்கல? ஹோ அதுவா, சிஎம் லைவ்ல பேசிட்டு இருந்தாரு, அதுல எல்லாரும் பிஸி, நீ ஏன் டென்ஷனா இருக்க அத சொல்லு. அது வந்து என்று சரண்யா மென்று முழுங்க அதற்குள் வர்ஷு அர்ஜென்ட் இங்க வா என்றார் எடிட்டர். அவள் ஒரு நிமிஷம் இருடி வர, இந்த ஆளுக்கு நான் தான் இழிச்சவாய் என்று முணங்கிக் கொண்டே சென்றவள் அருகில் சென்றவுடன் சொல்லுங்க சார் என்றாள் பொய் சிரிப்புடன். மீண்டும் டிவியில் ஓடும் அந்த செய்தியை பார்த்தாள் சரண்யா. குடிபோதையில் நான்கு பேர் ஒருவரை வெட்டப்பட்ட செய்தி. இப்பொழுது குடிபோதையில் இருந்தவரை நான்கு பேர் சேர்ந்து ஓட ஓட வெட்டினார்கள் என்று ஒரு ஸ்கிராலிங் செய்தியாக போய்கொண்டு இருந்தது. சரண்யாவுக்கு ஒன்றும் புரியவில்லை. அவசரத்தில் எப்படி இப்படியானது என்று ஒன்றுமே புரியவில்லை. இருந்தும் ஒரு சந்தேகம், ஒருவர் கூட இதை கண்டுபிடிக்கவில்லையா என்று. குற்ற உணர்ச்சி ஒரு பக்கம் அவளை குடைந்து எடுத்தாலும் சொன்னால் வேலை பறிபோகும். சரி, மனசாட்சிப்படியே நடப்போம் என்று எடிட்டர் ரூம் நோக்கி நடந்தாள். போன் திடீரென்று ஒலித்தது. எடுத்து பார்த்தவள் அம்மா என்று ஸ்கிரீனில் தெரிய போனை எடுத்தாள். சரண்யா, அப்பாவுக்கு உடம்பு கொஞ்சம் முடியல, காசு இருந்தா போட்டுவிடு என்றாள் அம்மா. சரிம்மா, என்னாச்சு என்பதை விசாரித்து சென்ற வழியில் திரும்பி வந்து ஒரு சீட்டில் உட்கார்ந்தாள் சரண்யா. அருகில் யாரோ நின்று கவனிப்பது போலவே இருந்தது. திரும்பி பார்த்து அப்படியே உறைந்து போனாள் பயத்தில். எடிட்டர் அவள் எதிரில் கோபமாக நின்று கொண்டு இருந்தார். என்ன பண்ணி வச்சிருக்க நீ என்று தளம் முழுக்க அதிரும்படி கத்தினார். மொத்த தளமும் அமைதியானது.
அவளுக்கு பயத்தில் அழுகையோடு மயக்கமே வந்தது. அப்படியே தரையில் மயங்கி சரிந்தாள் சரண்யா. தளம் முழுக்க பரபரப்பானது. தண்ணி தெளித்த பத்து வினாடிகளில் விழித்தாள் சரண்யா. விழித்தவுடன் அருகில் இருந்த வர்ஷினியிடம், எடிட்டர் எங்கடி? அவர் ஏதோ ஒரு மீட்டிங் போயிட்டாரு. ஆமா, எதுக்கு இப்போ நீ மயங்கி விழுந்த? அவர் ஏதோ ரிப்போர்ட் கேட்டாராமா, நீ வீட்டுக்கு போற அவசரத்துல அனுப்பாம போயிருக்கேன்னு கேட்க வந்தாரு. அதுக்கு ஏண்டி மயக்கம் போட்ட? ஹேய், வேற ஏதாவது விசேஷமா என்று கிண்டல் அடித்தாள் வர்ஷா. ஓ, அதுக்கா அப்படி கத்தினாரு? அவர் எங்கடி கத்தினாரு? அவர் நார்மலா தான் பேசினாரு. நீ போட்ட ஆக்டிங் உண்மைன்னு நம்பி ஆடி போயிட்டாரு மனுஷன். அவர் கொஞ்சம் பயந்துட்டாரு. சரி, நீ எதுக்கு வந்த மார்னிங் டைம்ல? அதை முதல்ல சொல்லு. அது வந்து ஒன்னும் இல்லடி, சரி வா கேன்டீன் போலாம் என்றவுடன் போலாமே என்று இருவரும் கிளம்பினார்கள். காஃபி குடிக்க குடிக்க, அப்ப இந்த விஷயம் வேற யாருக்கும் தெரியல போல, நாம அப்படியே விட்டுருவோம், தேவையில்லாம போட்டு டென்ஷன் ஆக வேணாம், ஒருவேளை கேட்டா பேசிக்கலாம் என்று தனக்குள்ளே பேசிக்கொண்டு சகஜமானாள் சரண்யா. மறுநாள் பகல் ஷிப்டில் வந்த சரண்யாவிடம் ஒரு கொரியர் கொண்டு வந்து கொடுத்தான் ஆபீஸ் பாய். கவரில் ஒரு கடிதம் போல இருந்தது. அதில், your mistake, you will pay for it, உன் தவறுக்கு நீ வருந்த போகிறாய் என்று எழுதியிருந்தது. வர்ஷா அருகில் வந்தவள் இதை பார்த்து, ஹேய், இது ஏதோ புது பிராங்க் போல என்று சிரித்தாள். என்னோட பழைய ஆபீஸ்ல இது மாதிரி ஏதாவது பண்ணுவாங்க, இப்ப இங்கேயே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க போல, என்ஜாய் பண்ணு. எது பிராங்கா என்று சிரித்தாள் சரண்யா. அடச்ச, நான் கொஞ்ச நேரத்துல பயந்துட்டேன் என்று சிரிக்க சரண்யாவின் போன் ஒலித்தது. பிரைவேட் நம்பர் என்று வந்தது. சரண்யா போனை எடுக்க எதிர்முனையில், உன் தவறுக்கு நீ வருந்த போற என்று ஒரு வினோத குரல். சரண்யா அலட்சியமாக, என்ன பிராங்காலா என்றார். அந்த குரல் வினோத சிரிப்புடன் துண்டிக்கப்பட்டது. இரண்டு நாட்கள் எப்பொழுதும் போல வேலை சென்றது. வேலையை முடித்து வழக்கமான பாதையில் கிளம்பி போக திடீரென குறுக்கே வந்த வண்டி மேல் மோதாமல் இருக்க வண்டியை வளைத்தாள் சரண்யா. கொஞ்சமும் எதிர்பாராத நேரத்தில் கார் ஒன்று என்று மோதியது. பறந்து சென்று ஒரு கம்பியில் மோதி மயங்கினாள் சரண்யா. கூட்டம் கூட மோதிய கார் நிற்காமல் சென்றது. ஆட்டோ ஒன்றில் எல்லோரும் சேர்ந்து சரண்யாவை ஹாஸ்பிட்டல் அனுப்பி வைத்தனர். யாருடைய கார் அது? எதற்காக அவளை மோதி நிற்காமல் சென்றது? அப்படி என்றால் அவளுக்கு வந்த மிரட்டல் பிராங்க் இல்லையா? இல்லை ஆக்சிடென்ட் தற்செயலாக நடந்ததா? விடைக்கான காத்திருங்கள் நம்ம கதை கேட்போம் வாங்க சேனலில்.